என்னதான் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலாக இருந்தாலுமே அதில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நாடு அப்படின்னா அது இந்தியாவாக தான் இருக்கும். ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஐசிசி உறுப்பு நாடுகள்லையே அதிகமாக அவங்களுக்கு ரெவென்யூ ஈட்டி தரக்கூடிய நாடாக இருக்குது. ஒளிபரப்பு உரிமமாகட்டும், இல்லை இங்கே வந்துட்டு ஒவ்வொரு போட்டிக்கும் செலவு பண்ணுற தொகையாகட்டும், எல்லாமே வந்து மிகவும் பிரம்மாண்டமான ஒன்றா தான் இருக்கும். அதனாலேயே வந்து ஐசிசியை பொறுத்த வரைக்கும் எந்த போட்டியாக இருந்தாலும் எந்த தருணமாக இருந்தாலும் இந்தியா பக்கம்தான் அவங்க வந்து நிற்பாங்க. இதற்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக தான் இப்போ ஐசிசியோட புதிய சேர்மனா jay shah பொறுப்பேற்றிருக்காரு. ஜெய்ஷாவோட பதவிக்காலம் டிசம்பர் 1 தொடங்கி இருக்கு. அடுத்தது அதாவது டிசம்பர் 26 வரைக்குமே வந்து நவம்பர் 30 வரைக்கும் அவரோட பதவிக்காலம் அப்படிங்கிறது இருக்கும். கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் மேக்சிமம் அவர் வந்து ஐசிசியோட சேர்மனா இருக்க முடியும். 2 முறை அவருக்கு பதவியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல jay shah முன்னாடி இருக்கிற சவால்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஜெய்ஷாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அடுத்ததா லாஸ் ஏஞ்சலிஸ்ல நடக்க போற ஒலிம்பிக் போட்டி, இதுல கிரிக்கெட்டை வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கோரிக்கை இருந்தது. அது கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஃபைனலைஸ் ஆயாச்சு. ஸோ கிரிக்கெட் போட்டிகளை எப்படி நடத்த போறாங்க லாஸ் ஏஞ்சலிஸ் ஒலிம்பிக் போட்டியில அப்படிங்கிறத வந்து ஒரு மிகப்பெரிய சவால் அவருக்கு முன்னாடி இருக்கு. ஏன்னா தங்களோட உறுப்பு நாடுகள் மட்டும் இல்லாம ஒலிம்பிக்ல கலந்துக்கிட்டு எந்தெந்த நாடுகளெல்லாம் கிரிக்கெட் விளையாட விருப்பப்படுறாங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து ஒருங்கிணைத்து அந்த போட்டியை நடத்த வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது ஐசிசிக்கு இருக்கு. இது அவர் முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவாலா பார்க்கப்படுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா 2025 மற்றும் 26ஆம் ஆண்டுகள்ல T20 உலகக்கோப்பை போட்டிகள் வந்து நடக்க இருக்கு. ஒரு பக்கம் வந்து 2026 ஆடவர் T20 உலகக்கோப்பை போட்டி இருக்கு. 2025 ஒரு நாள் உலகக்கோப்பை போட்டி மகளிருக்கானது இருக்கு. இதை ரெண்டையுமே வந்து நடத்தக்கூடிய பொறுப்பு அப்படிங்கிறது அவர் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சவாலா பார்க்கப்படுது. ஏன்னா இந்த முறை வந்து நிறைய கண்ட்ரீஸை வந்து இன்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கைகள் வந்து வலுத்துட்டு வருது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா இப்போ 2024 நடந்த ஆடவர் உலகக்கோப்பை போட்டியில வந்து நிறைய அணிகள் சேர்ந்து தான் வந்துட்டு நடத்தியிருந்தாங்க. டாப் 10 டீம்ஸ் மட்டும்தான் மோஸ்ட்லி இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 12 அணிகள், 16 அணிகள், கிட்டத்தட்ட இப்போ 20 அணிகள் வரைக்குமே வந்து சேர்ந்து உலகக்கோப்பை போட்டிகளில் பங்கேற்கிற சூழல் இருக்கிறனால இது எல்லாத்தையுமே வந்து அவர் எப்படி சமாளிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுக்கும் இந்திய கிரிக்கெட் போர்டுக்கும் இருக்கிற அந்த பிரச்சனை இதுதான் வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். ஏன்னா ஒரு நியூட்ரலான பர்சன் வந்து சேர்மனாக இருக்காரு அப்படின்னா அவரோட அணுகுமுறை வந்து ரெண்டு நாடுகளுக்குமே ஈக்குவலாக தான் இருக்கும் அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் தலைமை பதவியில் இருக்காரு அப்படின்னா அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே வந்து உற்று நோக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். அவரோட ஒவ்வொரு மூமெண்ட்டுமே வந்துட்டு இந்தியாவுக்கு சாதகமாக இருக்கா, இல்லை இவர் வந்து பாகிஸ்தான் பக்கம் பேசுகிறாரா அப்படிங்கிற எல்லாமே வந்து கவனிப்பாங்க. அப்படிங்கறனால இந்த பிரச்சனையை அவர் எப்படி கையாள போறாரு அப்படிங்கிறது அவர் முன்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய சவாலாக பார்க்கப்படுது.